பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள Sustainable Development Goals S D G Index எனப்படும் நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடுகளை முன்வைத்து தமிழக அரசை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பல துறைகளில் பின்தங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும், நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், வாழ்க்கை குறியீட்டில் பதினைந்தாவது இடத்திலும், அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும் இருக்கின்றது. பல குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட மிகுந்த பின்னடைவை சந்தித்துள்ளது. பெண்கள், குழந்தைகள், பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்களும் தற்கொலைகளும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பது தமிழகத்தில் சமூக நீதிக்கு எதிரான போக்கு நிலவுவதை காட்டுகிறது. பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் சாலை விபத்துகள் அதிகரிப்பதற்கு தமிழகம் முழுவதும் நடக்கும் கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் விற்பனையே அடிப்படை காரணமாக இருப்பதை மிக எளிதாக உணர முடிகிறது என்று திமுக அரசை அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.